கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலும் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரவு ஜெப வேளையிலே கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வரவேற்கிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று ஒரு அற்புதமான ஒரு ரகசியத்தை குறித்து நாம் தியானித்து விட்டு ஜெபிக்க போகிறோம். ஐயா, வேதத்திலே எல்லாவற்றிற்கும் ஒரு முறை இருக்கிறது, ஒரு கற்பனை இருக்கிறது, ஒரு விதிமுறைகள் இருக்கிறது. எப்படி யுத்தம் செய்ய வேண்டும், எப்படி யுத்தம் செய்ய புறப்பட வேண்டும், ஒரு மனிதன் எப்படி ரட்சிக்கப்பட முடியும், எப்படி சுகமடைய முடியும், கர்த்தர் என்ன செய்வார், அதற்காக கர்த்தர் என்ன செய்திருக்கிறார், கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வது எப்படி, எப்படியெல்லாம் ஒரு நல்ல வழிமுறைகள் இருக்கிறது. அந்த சிஸ்டத்தின்படி, அந்த வழிமுறைகளின்படி நாம் சென்றோமானால் அந்த சத்தியம் உங்களை நிச்சயமாக, அந்த முறையே, அந்த தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் அணுகுகிற அந்த அணுகுமுறையே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. உங்களை சுற்றிலும் உங்களோடு இருக்கிற, உங்களை உபத்திரப்படுத்துகிற எல்லா பிரச்சனைகளையும் சிதறி ஓடச் செய்கிற ஒரு அற்புதமான காரியத்தை, ரகசியத்தை குறித்து நாம் இப்பொழுது தியானிக்க போகிறோம். பாருங்கள், எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசிக்கிறதுனாலே நீதி உண்டாகும், நீதி உண்டாகும். ஆனால் வாயினால் அறிக்கையிடுவதினாலே ரட்சிப்பு, விடுதலை, ஆரோக்கியம், வெற்றி, சுகம் உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஐயா, வாயினாலே அறிக்கை பண்ணுகிறதுனாலே மாபெரும் வெற்றி இருக்கிறது. பாருங்கள், யூதா தலைவனாகிய யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் பாருங்க, அவருக்கு முன்பாக அணிவகுத்து நின்ற மகா பெரிய சேனையை பார்த்து அவர் அவர் பயப்படாமல், ஐயா பயங்கரமான சூழ்நிலை, எத்தனையோ பெரிய ராணுவம், இவங்களால அதை மிஞ்சவே முடியாத மகா கொடிதான பயங்கரமான ராணுவத்திற்கு முன்பாக நின்று இவர் என்ன பண்ணாரு? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று பாடக்கூடிய பாடகர்களை நிறுத்தினார். இவர்கள் துதி செய்ய தொடங்கினார்கள். சத்துருக்கள் என்ன செய்தாங்க? தங்களுக்குள்ளே வெட்டுண்டு மடிந்து ஓடினார்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இதில் என்ன ரகசியம் இருக்கிறது? அத்தனை ஆபத்தான, அத்தனை சிக்கலான காலகட்டத்திலே எல்லாவற்றையும் மறந்து, பலகீனங்களை, கஷ்டங்களை, நஷ்டங்களை, தன்னுடைய குறைவை, தன்னுடைய இயலாமை எல்லாவற்றையும் மறந்து இப்படி பாட முடியுமா? ஐயா, அப்படித்தான் அறிக்கை செய்ய வேண்டும், அப்படித்தான் பாட வேண்டும். கர்த்தர் உங்களுக்காக புறப்படுவார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், கிதியோனின் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சிம்பிளா சொல்லப்பட்ட விதியம், நான் சிம்பிளாக சொல்லுகிறேன். அந்த பாருங்க, பயங்கரமான கடற்கரையின் மணலத்தனையான மிக திரளான மீதியானியர் கூட்டம், அவங்க பக்கத்து நாடுகளையும் சேர்த்துட்டு மகாபெரிய ராணுவமாய் வந்திருக்கிறார்கள். என்ன நடந்தது தெரியுமில்ல? அவர்கள் சொன்னார்கள், கிதியோனுக்கு ஆட்கள் வெகு சொற்பம், வெறும் முன்னூறு பேர். ஐயா, கடற்கரையின் திரளான கூட்டம், ராணுவம் ஒரு சைடுல, இன்னொரு சைடுல வெறும் முன்னூறு பேர் பானையையும் பாருங்க தீவட்டியையும் எக்காலத்தையும் கையில பிடிச்சிட்டு இருந்ததுன்னா என்ன நடக்குங்கிறீங்க? அதுல என்ன வெற்றியின் சூத்திரம் எங்கே இருக்கிறது, வெற்றியின் முடிச்சு எங்கே இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா அருமையான ஒரு அறிக்கையிட்டார்கள். கர்த்தருடைய பட்டயம் கிதியோனின் பட்டயம், கிதியோனின் பட்டயம் கர்த்தருடைய பட்டயம் என்று வாயிலே எக்காலத்தை வைத்து ஊதினார்கள். தூசி பறந்து போகிற மாதிரி எல்லா சேனையும் கடற்கரையின் மணலான மணலத்தனையான சேனை பறந்து போனது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை ஒரு அற்புதமான காரியம் பாருங்க. அதுல என்ன விசேஷம், அதுல என்ன அறிக்கையிட்டாங்கன்னா, ஏய் நாங்க வச்சிருக்கிற பட்டயம் கர்த்தருடைய பட்டயம்டா, ஏய் எங்க கையில இருக்கிற ஆயுதம் கர்த்தருடைய ஆயுதம், கிதியோனின் பட்டயம் கர்த்தருடைய பட்டயம், கர்த்தருடைய பட்டயம் கிதியோனின் பட்டயம், மாற்றமே இல்லை. எல்லாம் என்ன ஆகும்? அது அப்படியே கர்த்தருடைய பட்டயமா போயிட்டு முன்னூறு பேர் எதுக்கு மூணு பேரே அவ்வளவு விரட்டி இருப்பான். இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஜெயம் எடுக்க பிறந்தவர்கள். இந்த சிஸ்டத்தை அறிந்து கொள்ளுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளை. அதைத்தான் இன்றைக்கு நம்ம வேதத்திலே தியானிக்க போகிறோம். இன்னும் பாருங்கள், ஆர்ப்பரித்தார்கள். ஐயா தேவ ஜனங்கள் ஜஸ்ட் ஆர்ப்பரித்தார்கள், சத்தமிட்டார்கள், ஐயா கர்த்தரை துதித்தார்கள். எரிகோ கோட்டை தன்னாலே விழுந்து தரைமட்டமாகியது. எத்தனை ஒரு அற்புதமான காரியங்கள் நடக்கிறது. அவங்க வேற எதுவுமே செய்யல சார், அவங்க சும்மா சுத்தி வந்தாங்க, ஆர்ப்பரித்தார்கள், எரிகோ கோட்டை தன்னாலே விழுந்தது, வாயினாலே அறிக்கையிட்டார்கள். பாருங்க, பவுலும் சீலாவும் ஜெபித்து ஸ்தோத்திர பாட்டை பாடினார்கள், சிறைச்சாலையின் அஸ்திபாரம் குலுங்கியது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, பூமி அதிர்ந்தது, கட்டுகள் கதவுகள் சங்கிலிகள் தானாய் விழுந்தது. My God. அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனை சிக்கலான சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை பாடுகள் உபத்திரவங்கள், எத்தனை கண்ணீரின் அனுபவங்களிலே இருந்தாலும் சரி, எரிகோ கோட்டை போன்ற கோட்டை போன்ற பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்திருந்தாலும் சரி, ஐயா எண்ண முடியாத அல்லது நம்ப முடியாத, ஓவர்கம் பண்ண முடியாத, தப்பிக்க முடியாத மனிதர்களும் சூழ்நிலைகளும் சிக்கல்களும் உபத்திரவங்களும் உங்களை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தரை துதித்து வாயினாலே அறிக்கையிடுங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு அற்புதமான விஷயத்தை நம்ம இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை மறந்து விடாதீர்கள். இதுதான் ரகசியம். ஐயா யுத்தம் கர்த்தருடையது, யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர். யுத்தத்தில் வல்லவர் என்பது அவருடைய நாமம். அவர் சேனைகளின் கர்த்தர். உங்க பிரச்சனைகளை எல்லாம் சிதறடிக்க, உங்க குடும்பத்தில் இருக்கிற, உங்க பைனான்ஸ்ல இருக்கிற, உங்க பிசினஸ்ல இருக்கிற, ஊழியத்தில் இருக்கிற, சொந்த வாழ்க்கையில் இருக்கிற, ஈவன் உங்க சரீரத்தில் இருக்கிற எத்தனையோ பாடுகள், உபத்திரவங்கள், வியாதிகள், வலிகள், நோய்கள் எல்லாவற்றையும் சிதறடிக்க, எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவிக்க இந்த கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். ஐயா எலியா கட்டளையிட்டான், ஜஸ்ட் பேசினான், வானம் அடைக்கப்பட்டது.
மூன்றரை வருஷம் மழையே பெய்யாதுடா என் வாக்கினாலே அன்றி. எதனாலே? ஓ வாக்கினாலேயா? நீ சொல்லாம, ஓ my God, என் வாக்கினாலே அன்றி மூன்றரை வருஷம் இந்த தேசத்திலே ஒரு தேசம் முழுவதற்கும் மழையும் பனியும் பெய்யாது என்று அவன் வாயினாலே அறிக்கையிட்டான். உற்சாகமாய் கருத்தாய் ஜெபித்தான். ஆனா வாயினாலே சொன்னான் பாருங்க, அந்த ராஜாவுக்கு முன்னால எவ்வளவு தைரியமா வானம் அடைக்கப்பட்டது. மறுபடியும் ஜெபித்தான், கருத்தோடே ஜெபித்தான். என்ன, வானம் திறந்து மழை கொட்டோ கொட்டென்று கொட்டியது. யோசுவா உத்தரவிட்டதும் ஒரு பகல் முழுவதும் சூரியனும் சந்திரனும் அசையாது நின்ற இடத்திலே பள்ளி பாடம் மறந்த சின்ன குழந்தையாய் சூரியனும் சந்திரனும் அசையாமல் நின்றது. ஒரு தேவ மனிதனின் சத்தம் கேட்டு மறந்து விடாதிருங்கள். இதுதான் ரகசியம் அருமையான தேவ பிள்ளைகளே. ஆடவோ ஓடவோ அசையவோ அல அலறவோ கலங்கவோ பயப்படவோ செய்யாதிருங்கள், நிலைத்திருங்கள். கர்த்தர் சொல்கிறார், எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் அமர்ந்திருந்து, என் பிள்ளைகள் அமர்ந்திருக்கணும். விசுவாசத்தோட, நம்பிக்கையோட, உறுதியோட, தைரியமாய் பயப்படாம என் பிள்ளைகள் நின்றாங்கன்னா நான் செய்ய வேண்டியதை சீக்கிரமாய் செய்வேன். வேதம் முழுவதும் நீங்க இதை பார்க்க முடியும், எல்லா பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலும் பார்க்க முடியும். Mighty God. பயப்படாதிருங்கள். எத்தனை துன்பங்கள், எத்தனை போராட்டங்கள் உங்களை சுற்றிலும் வந்தாலும் பயப்படாதிருங்கள், தைரியமாயிருங்கள், விசுவாசமாயிருங்கள். உங்களோட இருக்கிறவர் இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர் என்று நம்புங்கள். இந்த கடன் தான் பெருசு, என் வியாதி தான் பெருசு, என் நஷ்டம் தான் பெருசு, நான் விழுந்திருக்க குழி தான் பெருசு, நான் இருக்க சிறைச்சாலை பெருசு, அல்லது நான் பட்டிருக்கிற உபத்திரவம் ரொம்ப பெருசு பிரதர், ஐயோ என்னால என்னால தாங்க முடியல, ஐயோ நான் மாட்டிக்கிட்டேனே, நான் எப்படி, எனக்கு யார் இருக்கா, என்னை யார் பாதுகாப்பாங்க? No no my dear people of God, no, that is not a way. விசுவாசத்தில் உறுதியாய் இருந்து அவர்கள் என்ன செய்தாங்க? சிங்கங்களின் வாயை அடைத்தார்கள். விசுவாசத்தில் உறுதியாய் இருந்து அவர்கள் சத்துருவின் விக்னங்களுக்கு தப்பினார்கள். விசுவாசத்தின் உறுதியாய் இருந்து என்ன செய்தாங்க? விசுவாச வீரர்கள் அவர்கள் அக்னியின் உக்கிரத்தை அவித்தார்கள். ஸ்திரீகள் தங்கள் சாக கொடுத்த சாக கொடுத்த பிள்ளைகளை, புருஷனை உயிரோடே பெற்றுக் கொண்டார்கள். விசுவாசத்திலே உறுதியாக இருந்து ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். மறந்து விடாதிருங்கள் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே. விசுவாச அறிக்கை எடுக்கிறதுல ஒரு நாளும் தோற்று போகாதிருங்கள். உபாகமம் இருபது வாசித்து பார்த்தீங்கன்னா, இதை பார்த்துட்டு நம்ம ஜெபிப்போம். ரொம்ப அற்புதமான காரியத்தை மோசேயிடம் கர்த்தர் சொல்லுகிறார். இதை நீங்க தத்ரூபமா அங்க பார்க்க முடியும். ரொம்ப அழகான விஷயம். இருபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல, நீ உன் சத்துருக்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய புறப்படுகையில். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு பிரச்சனை, உங்களுடைய ஆபத்துகள், உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே நீங்கள் புறப்படும் பொழுது, ஐயா எத்தனையோ எதிர்ப்புகள், இடைஞ்சல்கள், உபத்திரவங்களுக்கு மத்தியிலே நீங்கள் புறப்படும் பொழுது, அது எத்தனை பெரிய உபத்திரவமா இருந்தாலும் சரி, பாருங்க, நீ உன் சத்துருக்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய புறப்படுகையில் குதிரைகளையும் ரதங்களையும் உன்னிலும் பெரிய கூட்டமாகிய ஜனங்களையும் கண்டால் அது பெரிய பிரச்சனை போல தோன்றினா, உன்னை தப்பிக்கவே முடியாத பிரச்சனை போல, நீங்கள் மீண்டெடுக்கவே முடியாத, நீங்கள் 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 ஆசீர்வதிக்கவே நீர் பெற்றுக்கொள்ளவே முடியாத பிரச்சனை போன்று தோன்றினால், அது கண்டால் என்ன செய்ய, அவர்களுக்கு பயப்படீர்களாக, அவர்களுக்கு பயப்படாயாக. உன்னை எகிப்து தேசத்தில் இருந்து புறப்பட பண்ணினவரும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். உன்னை எகிப்து தேசத்தில் இருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட இருக்கிறார். ஐயா, உங்களை இதுவரை பாதுகாத்து, என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை உங்க பிள்ளைகளை எங்கோ கிடந்த நம்மை எங்கேயோ கொண்டு வைத்து, ஐயா எத்தனையோ உபத்திரவங்களில் இருந்த நம்மை எப்படியோ பாதுகாத்து இதுவரை ஒரு தகப்பன் தன் பிள்ளையை தோளில் வைத்து சுமந்து கொண்டு வருவது போல நம்மளை கொண்டு வந்தாரா இல்லையா? ஐயா, இதுவரை நமக்கு நம்மை பாதுகாத்த எபினேசர் எபினேசராகவே இருந்தாரா இல்லையா? இருந்தார், மாற்றமே இல்லை. நம்முடைய எல்லா வாழ்க்கையிலும் அநேக அதிசயங்களை செய்திருக்கிறார். நாம் மறந்து போகலாகாது. நான் சொன்னது போல பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷத்துக்கு முன்னால என்ன சூழ்நிலையில் இருந்தோம், நம் குடும்பம் என்ன சூழ்நிலையில் இருந்தது, இன்று கர்த்தர் நம்மை எப்படியாய் வைத்திருக்கிறார், அதற்காக துதியுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, பயப்படாதிருங்கள். அதை செய்த அதை செய்த அந்த மாதிரி எகிப்திலிருந்து, கஷ்டங்கள்ல இருந்து, உபத்திரவங்கள்ல இருந்து உங்களை புறப்பட பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் இன்றும் உங்களோட இருக்கிறார் என்று நம்புங்கள். என்ன சொல்றாரு? நீங்கள் யுத்தம் செய்ய தொடங்கும் போது ஆசாரியன் சேர்ந்து வந்து ஜனங்களிடத்திலே பேச வேண்டும். நல்லா கவனிங்க, ரொம்ப அருமையா கவனிங்க. எங்க ரகசியம், நீங்கள் யுத்தம் செய்ய, நீங்க பிரச்சனைக்கு புறப்படும் பொழுது, ஐயா நீங்கள் இந்த உபத்திரவங்களுக்கு நீங்களோ உங்க பிள்ளைகளோ சில காரியங்களுக்காக, முக்கியமான விஷயங்களுக்காக புறப்படும் பொழுது ஜனங்களிடத்தில் பேசி, குடும்பத்தாருடன் பேசி, அங்க என்ன சொல்றாரு? இஸ்ரவேலரே கேளுங்கள், இன்று உங்கள் சத்துருக்களுடன் யுத்தம் செய்ய போகிறீர்கள். நீங்க பல்வேறு பிரச்சனைகள் மத்தியில், உபத்திரவங்கள் மத்தியில், சேலஞ்சுகள் மத்தியில், பல்வேறு சவால்கள் மத்தியிலே புறப்பட்டு செல்லுகிறீர்கள். உங்கள் இருதயம் துவள வேண்டாம். நீங்கள் அவர்களை கண்டு, அந்த பிரச்சனைகளை கண்டு, போராட்டங்களை கொண்டு பார்த்து பயப்படவும் கலங்கவும் தத்தளிக்கவும் வேண்டாம். வேண்டான்னு சொல்றதுதான் நம்ம செஞ்சிட்டு இருப்போம். போகும் முன்னையே பேச ஆரம்பிச்சிருவோம். ஐயோ இது எப்படி நடக்கும், இந்த வேலையெல்லாம் எப்படி நமக்கு கிடைக்கும், இந்த விசா எப்படி வரும், நம்ம எப்படி சக்சஸ் ஆக போறோம், இது எப்படி நமக்கு தருவாங்க, இது எப்படி நடக்கும். நோ, நீங்க இதெல்லாம் பார்க்கும்போது அது மலை போல் இருக்கிறதை பார்க்கும்போது, பிரச்சனை பெரிய பொங்கி வருகிற கடலை போல், யோர்தானை போல் எழும்பி வருகிறதாக இருந்தாலும் சரி, கடந்து செல்லவே முடியாத எரிகோ கோட்டைகள் போன்ற பிரச்சனைகள் உங்களை சூழ இருந்தாலும் சரி, நீங்க என்ன செய்யக்கூடாது? உங்கள் இருதயம் நீங்கள் அவைகளை பார்த்து பயப்படவும் கலங்கவும் தத்தளிக்கவும் வேண்டாம். வேற என்னையா செய்யணும், வேற எப்படியா நாங்க இதுல இருந்து தப்பித்துக் கொள்வோம் ஐயா, இந்த பிரச்சனைகளில் இருந்து எல்லாம் நாங்கள் இந்த போராட்டங்கள், இந்த உபத்திரவங்கள், இந்த யுத்தத்தில் இருந்து நாங்கள் தப்பிச் செல்ல வழிதான் என்ன? கேளுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக அடுத்த வசனத்தில் உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோட யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோட கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று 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 சொல்ல வேண்டும். That's all. That is ஹல்லேலூயா. என்ன செய்யணும்? நல்லா கவனிங்க. உங்களுக்காக பிரச்சனைகளோட, போராட்டங்களோட, உபத்திரவங்களோட, பல்வேறு இடைஞ்சல்களோட பிரயாணப்படுகிற, அதற்காக கடந்து சென்று கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரியே, நீங்க சொல்லணும், உங்களுக்காக உங்கள் பிரச்சனைகளோட, உங்களுடைய சோதனைகள், உபத்திரவங்கள், வேதனைகளோட, சத்துருக்களோட யுத்தம் பண்ணவும், உங்களை பாதுகாக்கவும், ரட்சிக்கவும், சுகமளிக்கவும் உங்களோட கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்ல வேண்டும். சொல்ல வேண்டும். நீங்க சொல்ல வேண்டும், அறிக்கையிட வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், அறிக்கையிட வேண்டும். எரிகோ கோட்டைகள் தானாய் உடைந்து போகும். ஐயா, செங்கடல் தானாய் சிதறி ஓடும், தானாய் உங்களுக்கு வழிவிடும். வனாந்தரத்திலே வழிகள் உண்டாகும். நீங்கள் அறிக்கையிடும் பொழுது, நீங்கள் அறிக்கையிடும் பொழுது யோர்தான் நதிகள் பாய்ந்து வருகிற யோர்தான் பொங்கி பிரவாகம் எடுத்து வருகிற யோர்தானை போன்ற பிரச்சனைகள் அப்படியே நிசப்தமாகிவிடும். நீங்கள் இப்படியாய் அறிக்கை செய்ய வேண்டும். எங்களை ரட்சிக்கவும் எங்களோடும் வருகிறவர் எங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். My God, மறந்துடாதுங்க, இதை பிடித்துக் கொள்ளுங்கள். எப்பெல்லாம் இப்படி அறிக்கை இடுகிறீர்களோ அப்பொழுது எல்லாம் விசுவாச வீரர்களாய் நிற்பீர்கள். நீங்கள் ஒரு நாளும் தோற்று போவதில்லை. நெகட்டிவா, எதிர்மறையாய் எதையும் பேசாதீர்கள். தோல்வி, பயம், கலக்கம், நடுக்கம், வியாதி, இன்னும் நஷ்டம் போன்ற காரியங்களை வாயினாலே உச்சரிக்காதீர்கள். கர்த்தர் செய்ய போகிற மகத்துவமான, செய்த மகத்துவமான, உங்களுக்கு வாக்குத்தத்தம் செய்த மகத்துவமான காரியங்களை அறிக்கையிடுங்கள். எல்லாம் உடைஞ்சு சுக்குநூறாய் போய்விடும். உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் சிதறி ஓடச் செய்யும் அற்புதமான இது ரகசியம். ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, கண்களை மூடிக்கொள்ளுங்கள். நாம் பரலோக தேவனை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த இரவு வேளையிலே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன் ராஜா. ஐயா, எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ போராட்டங்கள், இன்னும் தீராத உபத்திரவங்களும் சோதனைகளும் யுத்தங்களிலும் அகப்பட்டிருக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். இன்னும் நீர் உம்முடைய கரத்தை அசைத்து அற்புதங்களை செய்து இவர்களை விடுவிக்கும்படியாய் இவர்களுக்கு விரோதமாய் நிற்கிற எல்லா பிரச்சனைகளும் எல்லா பிரச்சனைகளும் தங்களுக்குள்ளே வெட்டுண்டு சிதறி ஓடும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய பட்டயம் அசைக்கப்படுவதாக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய வார்த்தையாகிய பட்டயத்தை எடுத்து பேசுகிறோம். அவைகள் இவர்களை இனிமேலும் உபத்திரப்படுத்தாதபடி, இது இது இனிமேலும் கஷ்டப்படுத்தாதபடி, இனிமேலும் வியாதிகளிலும் கஷ்டங்களிலும் நோய்களிலும் வலிகளிலும் சஞ்சலப்படுத்தாதபடி இப்பொழுதே சுகம் உண்டாகட்டும்.
பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள் சீராகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தாறுமாறாய் போய்கொண்டிருக்கிற வாழ்க்கை வழிகள் எல்லாம் நேராகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம். உம்மை நோக்கி பார்க்கிறோம். என் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஜெப வேளையிலே கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் இப்படியாய் ஆறுதல் படுத்தி வருகிற, நீர் இப்படியாய் ஆற்றி தேற்றி அரவணைத்துக் கொள்ளுகிற தேற்றவாளனாய் துணையாளராய் சகாயம் செய்கிறவராய் கூடவே இருந்து இவர்களை பாதுகாத்து வருகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். அநேகருக்கு நீர் செய்த அற்புதங்களுக்காக நன்றி. அநேகர் மீது நீர் பாராட்டிய கிருபைக்காக நன்றி. அநேகரை ஆறுதல் படுத்தி இருதயங்களை ஆற்றி தேற்றினதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் என் தேவனே உம்முடைய அனுக்கிரகம் இவர்களை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இவர்கள் போகும் பொழுது ஐயா, இவர்கள் எதையும் கண்டு இவர்களுடைய பிரச்சனைகளை கண்டு பயப்படாது உம்மையே விசுவாசித்து விசுவாசத்திலே உறுதியாய் நின்று இவர்கள் ராஜ்யங்களை ஐயா ஜீவனை ஓ லார்ட் இழந்ததை எல்லாம் மீட்டுக் கொள்ளுகிற இழந்ததை எல்லாம் மீட்டுக் கொள்ளுகிற ஓ லார்ட் ஒரு பெரிய அற்புதமான அறுவடை உண்டாகட்டும், மாற்றம் உண்டாகட்டும், வாழ்க்கையிலே ஒரு மறுமலர்ச்சி உண்டாகட்டும். என் தேவனாகிய கர்த்தர் இவர்களுக்காக முன்னே கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் அப்படியே புறப்படுகிற தேவன். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே என் அன்பு சகோதரிகள் எங்கே எங்கே அடைபட்டு இருக்கிறார்களோ ஐயா, எந்த குடும்ப பிரச்சனையிலே அகப்பட்டு பிள்ளைகளோடு நின்று தவிக்கிறார்களோ, எங்கே தனியாய் அகப்பட்டு எந்த நாட்டிலே எந்த வீட்டிலே எந்த அலுவலகத்திலே இவர்கள் சிறைப்பட்டிருக்கிறார்களோ, சிக்கி சங்கடப்பட்டிருக்கிறார்களோ, என் தேவனே உம்முடைய அனுக்கிரகத்தின் கரம் இறங்குவதாக, எதிராய் நிற்கிறவர்கள் எல்லாம் சிதறி ஓடத்தக்கதாக ஐயா, எதிராய் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி போகத்தக்கதாக என் தேவனாகி கர்த்தர் ஒரு அனுகூலமான அடையாளத்தை காண்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த இரவே என் இயேசுவின் நாமத்தினாலே சத்துரு சேனைகள் இவர்களை சுற்றிலும் நிற்கிறமா போல சேனைகளாய் நிற்கிற பிரச்சனைகள் எல்லாம் மாறட்டும். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்கள் கையின் பிரயாசங்களிலே பெரிய ஆசீர்வாதம் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நஷ்டத்திற்கும் தோல்விக்கும் பதிலாக மிகப்பெரிய வளர்ச்சியும் வெற்றியும் ஆசீர்வாதமும் உண்டாகட்டும் ஐயா. கடன் பட்ட என் அன்பு சகோதர சகோதரிகள், ஆமென் ஆண்டவரே, அந்த கடன்களை திருப்தி திருப்பி அடைக்கத்தக்கதாக ஒரு பலனை கொடுப்பீராக. தண்டல்காரர்கள் நீதி உள்ளவர்களாய், சமாதானம் பண்ணுகிறவர்களாய், சகாயம் செய்கிறவர்களாய் மாறட்டும். ஆச்சரியமாய் அதிசயமாய் எல்லா கடனையும் இவர்கள் அடைத்து விட்டு கடன் கொடுக்கிறவர்களாய் மாறட்டும் ராஜா. நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று நீ சொன்ன வார்த்தை, அந்த ஆவியின் பட்டயத்தை நாங்கள் பயன்படுத்தி ஜெயமெடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. வாழ்க்கையிலே ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் உண்டாகட்டும் ஐயா. தவறாய் சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகள் மனம் திரும்பட்டும் ராஜா.
குடும்ப உறுப்பினர்கள் ஒருவேளை கணவனோ மனைவியோ தவறாய் போய்கொண்டிருக்கிற குடும்ப உறுப்பினர்களுடைய வாழ்க்கைகள் முற்றிலுமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நடக்காத திருமணங்கள் நடக்கட்டும். இரக்கமுள்ள பிதாவே, ஐயா, இது உம்முடைய பிள்ளைகள், உம்முடைய பிள்ளைகள் பரலோகத்தில் இருந்து பரலோகமே இவர்களுடைய திருமணத்தை நடத்தி வைக்கும்படியாய் உம்முடைய தயவு இறங்கி வரட்டும் ராஜா. உம்முடைய தயவு இறங்கி வரட்டும், உம்முடைய தயவு இறங்கி வரட்டும் ராஜா. நம்பிக்கை ஏற்று மிக நீண்ட காலமாய் காத்திருக்கிற என் சகோதரியின் பிள்ளைகளுக்காக கர்த்தர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். என் அன்பின் பரலோக பிதாவே, ஐயா, குழந்தை பேற்றுக்காக தவிக்கிற பிள்ளைகள், ஆமென், பிரசவிக்கிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோன்னு சொன்னீங்களே, என் அன்பின் தேவனே, நீர் பிரசவிக்க செய்யும்படியாய் நல்ல அவர்களுக்கு விருப்பமான குழந்தைகளை, ஆசீர்வாதமான குழந்தைகளை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் கர்த்தாவே உங்க கரத்திலே உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அந்த வகையிலே நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளோடு, தேவ பிள்ளைகளோடு, பரிசுத்தவான்களோடு கூடி ஜெபிக்கிறோம். லார்ட், தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நடக்க போகிற இந்த அற்புதமான அதிசயமான அழகான ஐயா சுவிசேஷ சுகமளிக்கும் கூட்டங்கள் மகா பெரிய வெற்றியை பெற்றுக்கொள்ளும்படியாய், மகா பெரிய வெற்றியோடு ஐயா மைதானங்கள் நிரம்பி வழியும்படியாய், ஆமென், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். நீ சொன்ன வார்த்தைகள் அங்கே நிறைவேறுவதை ஓ ஜனங்களும் தேசங்களும் பட்டணங்களும் காணணுமே. ஐயா, நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று சொன்ன வார்த்தைகள் அங்கே நிறைவேறட்டும். பெரிய காரியங்கள் நடக்கும்படியாய், மகா பெரிய அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும்படியாய், இந்த கடைசி நாட்களிலே ஆவியானவர் மைதானம் முழுவதும் ஊற்றப்படும்படியாய், ஒரு பரிசுத்த அக்கினி பிசாசின் வல்லமைகளை அழிக்கிற, ஓ சாத்தானின் சகல கட்டுகளையும் உடைக்கிற, எல்லா வாதை நோய் துன்பம் வியாதிகளை நீக்குகிற ஒரு அபிஷேகம் ஜனங்கள் மீது இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். மாற்றம் உண்டாகட்டும் சுவாமி. நீர் அப்படியே செய்கிறீர், நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, இவர்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ராஜா. இந்த நல்ல ஃபைல, இந்த ஜெப ஃபைல ஐயா, அந்த வீடியோவை அநேகருக்கு அனுப்புகிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். இதற்காக டைம் எடுத்து இதை ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அயலகத்தார்களுக்கும் அனுப்புகிற அநேகர் இருக்கிறார்கள். இவர்கள் நூறத்தனையான பலனை பெறும்படியாய் பத்து நிமிஷம் இவங்க அனுப்புனாங்கன்னா என் தேவனே அதற்கு ஏற்றபடி இவர்கள் வேலைகளை விரைவாய் நீர் செய்து கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அருமையான பிள்ளைகளை உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை செய்வீராக. இது உலகத்திற்கு ஒருவேளை ஆச்சரியம் போல் தோன்றினாலும் தேவ பிள்ளைகளுக்கு இது நிச்சயமாய் நடக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இவர்கள் எல்லா பிரச்சனைகளையும் இன்றே இந்த ஜெபத்தின் மூலமாக நீர் சிதறி ஓடச் செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. குடும்பங்களிலே உம்முடைய கிருபை தங்கி இருக்கட்டும். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். பாருங்க, நீங்க அதை சொல்ல வேண்டும். அதில் இத்தனை ரகசியம், வல்லமை, அதிகாரம் இருக்கிறது. இதுவே உங்களுக்கு விடுதலையை, வெற்றியை, சுகத்தை, எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்தரிக்க செய்யும். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்.